வெளிநாட்டில் ஈழத்தமிழர் இளைஞனுக்கு திருமணமான ஆறு மாதங்களில் நேர்ந்த துயரம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளம்பெண் அதிரடி கைது வெளியான பின்னணி. மனநல சிக்கல் உள்ளதா? பரிசோதனைக்கு கோரிக்கை. நீதிமன்றத்திற்குள் அழுது அர்ச்சனா. அனுர பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது தாக்குதல். யாழில் இடம்பெற்ற விபத்தில் tamil போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு.
காதல் திருமணம் செய்து ஆறு மாதங்களில் முல்லைத்தீவு இளைஞர் மலேசியாவில் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆண்டனி யதுசன் வயது இருபத்தி மூன்று என்ற இளம் குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த குறித்த இளம் குடும்பஸ்தர் ஆறு மாதங்களுக்கு முன்னர் காதல் திருமணம் செய்துள்ளார். தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக மலேசியாவுக்கு தொழில் வாய்ப்பை பெற இருபத்தி இரண்டு தினங்களுக்கு முன்னர் அங்கு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மலேசியாவில் விபரீத முடிவால் குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாடு அனுப்புவதாக கூறி பலரை ஏமாற்றிய இளம்பெண் நாட்டை விட்டு தப்பி செல்ல முயன்ற போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி இளைஞர் யுவதிகள் என பத்து பேரிடமிருந்து அறுபது லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் சிலாபம் கழுக்கம பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தெட்டு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவின் மனநிலை தொடர்பில் பரிசோதனை நடத்த வேண்டும் என சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினரும் சமூக செயற்பாட்டாளருமான கிஷோர் தெரிவித்துள்ளார். தனது முகநூலில் நேற்று வெளியிட்ட நேரலையில் இதனை தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நேற்று நடந்த வழக்கின் போது அர்ச்சுனாவுக்கு பிணை கையெழுத்திட்டதிலிருந்து விலகுவதாக கிஷோர் உள்ளிட்டவர்கள் தெரிவித்திருந்தனர். நேற்றைய வழக்கின் போது அர்ச்சுனா அழுவதைப் போலவும் பாவனை காட்டியிருந்தார். வழக்கின் பின்னர் தனது முகநூல் நேரலையில் கிஷோர் உள்ளிட்டவர்கள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை வழக்கம் போல் முன்வைத்தார். இது தொடர்பில் கிஷோர் நேற்று தனது முகநூலில் விளக்கம் அளித்திருந்தார். அர்ச்சுனா சுமத்திய ஆதாரமற்ற அவதூறுக்கு எதிராக மானநஷ்ட வழக்கு தொடர உள்ளதாக தெரிவித்தார். அத்தோடு அர்ச்சுனா சாவகச்சேரியில் இருந்தபோது அடிக்கடி இரவில் மதுபானம் கேட்டதாகவும் தமது செலவிலேயே அதை வாங்கிக் கொடுத்ததாகவும் அர்ச்சுனாவே தனக்கு பணம் தர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அர்ச்சுனாவின் மனநிலை தொடர்பில் பரிசோதனை நடத்த வேண்டும் என்றும் அவர் இயல்பான மனநிலையில் இல்லை என்றும் வெளிப்படுத்தியுள்ளார்.
மொனராகலை பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட குழுவினர் பயணித்த பஸ் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் சிலர் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்காவுக்கு சார்பாக மொனராகலை பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட குழுவினர் பயணித்த பஸ் மீதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலின் போது நான்கு பேர் காயமடைந்துள்ள நிலையில் புத்தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் tamil போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த கண்ணதாசன் எனும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். வேலணை பகுதியிலிருந்து அராலி சந்தியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இதன்போது எதிரே வந்த ஜேசிபி வாகனத்தில் அகப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் விபத்து தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.